ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, பல நாட்களாக நீ ஏங்கி தவித்து கொண்டிருந்த விஷயங்கள் அனைத்துமே கூடிய விரைவில் உனக்கு நடக்கவிருக்கின்றது. நீங்கள் எப்பொழுதுமே இப்படிதான் அப்பா சொல்கின்றீர்கள், ஆனால் ஒரு விஷயமும் நடந்த பாடில்லை என்கின்றாயா? கவலை கொள்ளாதே. நீ நடக்குமா நடக்காதா என்று ஏங்கி தவித்த விஷயம் நிச்சயமாக நடக்கப் போகின்றது. கிடைக்குமா கிடைக்காதா என்று பல நாட்களாக குழப்பமாக இருந்த விஷயமும், எதற்காக பிடிவாதமாக இருந்தாயோ இந்த விஷயம், இந்த நபர் எனக்கு கிடைத்தே ஆக வேண்டும் என்று இத்தனை நாட்களாக எதற்காக காத்திருந்தாயோ அவை அனைத்துமே நடக்கப் போகின்றது தங்கமே. உன்னுடைய கைகளில் ஒவ்வொன்றாக வந்து சேரப்போகின்றது. உனக்கான பிரச்சனைகள் அனைத்தையும் உன் அப்பா நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன். இது கட்டாயமாக நடக்கத்தான் போகின்றது. விஷயம் என்று கூறுகின்றீர்களே, அது எந்த விஷயம் என்று கேட்கின்றாயா? அது விஷயம் அல்ல தங்கமே. நீ விரும்பும் நபர், நீ யார் உன்னுடன் கடைசி வரை இருக்க வேண்டும், யார் உன்னுடன் உண்மையாக உன்னை நேசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ, ஆனால் அவரிடத்திலிருந்து இன்று வரை எந்த தகவலும் இல்லை, எந்த பதிலும் இல்லை. அவருக்கு என் மீது விருப்பம் இருக்கிறதா இருக்கவில்லையா என்ற குழப்பத்தில் இருந்தாய் அல்லவா? நீ விரும்பிய நபர் உன்னை விரும்பும்படி உன் அப்பா நான் இப்பொழுது செய்துவிட்டேன். ஓரிரு நாட்களிலேயே நீ உயிருக்கு உயிராக நேசித்த நபர் அவருடைய விருப்பத்தையும் உன்னிடத்தில் கூறவிருக்கின்றார். அப்பொழுது நீ சந்தோஷத்தின் உச்சிக்கே சென்று விடுவாய். நான் இத்தனை நாட்களாக போராடி கொண்டிருந்த விஷயம் இன்று எனக்கு கைகூடி கிடைத்து விட்டது. நான் விரும்பிய நபர் என்னை விரும்ப வேண்டும் என்று நான் வேண்டாத தெய்வம் இல்லை, வணங்காத கடவுள் இல்லை. கடைசியில் என் முருகப்பா என்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி விட்டார் என்று என்னிடம் வந்து கூறப்போகின்றாய். ஆம் தங்கமே, நீ யார் மீது உயிரையே வைத்திருந்தாயோ அந்த நபரும் இப்பொழுது உன்னை விரும்ப ஆரம்பித்து விட்டார். அவருக்கு எப்பொழுதும் உன் மீது ஒரு தனி மரியாதையும் அன்பும் இருக்கின்றது. ஆனால் இத்தனை நாட்களாக அதனை வெளிக்காட்டாமல் இருந்தார். நிச்சயம் இன்னும் ஓரிரு நாட்களில் அவராகவே வந்து உன்னிடத்தில் அவர் மனதில் இருப்பதையெல்லாம் கொட்டி தீர்க்கப் போகின்றார். மௌனமாக இருந்தவர் மனம் விட்டு உன்னிடத்தில் பேச போகின்றார். அந்த நற்செய்தி வரும் வரை காத்து கொண்டிரு தங்கமே, சந்தோஷமாக காத்து கொண்டிரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.